திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஸ்திரீகளும் புருஷர்களும் சேர்ந்து குடும்பம் நடத்துவது வீடு. எந்த வீட்டில் ஸ்திரீகள் கிருஷ்ண ஜபத்தையும் புருஷர்கள் காயத்ரி ஜபத்தையும் பழக்கப்படுத்திக் கொள்கிறார்களோ அந்த வீட்டில் துக்கமும் நிஷ்டூர வார்த்தைகளும் தூர விலகி நிற்கும். கண்ணுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டிருக்கும் கலியின் வியாபாரம்தான் துக்கம். அல்ப காரணத்திற்காக வீட்டில் அர்த்தமில்லாத சண்டை, மனஸ்தாபம் ஏற்பட்டால் அது கலியின் வியாபாரம் என்று புரிந்து கொள்ளலாம். கலியை நம்மால் கொல்ல முடியாது, ஆனால் அதன் வீரியத்தை அடக்கலாம். நெருப்புக்கு விரோதி ஜலம், அது நெருப்புக்கு விரோதி ஜலம். அதுபோல கலிபுருஷனுக்கு விரோதி கிருஷ்ண ஜபம், காயத்ரி ஜபம். வீட்டில் அடுப்பு நெருப்பை அடக்குவதற்கு ஒரு டம்ளர் ஜலம் போதும். அதுபோல வீட்டு சண்டை நிஷ்டூரத்தை நீக்குவதற்கு 10 கிருஷ்ண ஜபம், 10 காயத்ரி ஜபம் போதும். வேண்டுமானால் ஒரு முறை பரீட்சித்து பார்க்கலாம். பரீட்சித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்குமே அன்றாட வாழ்க்கையில் அவரவர்களுக்கு தனித்தனி உபத்திரவங்கள் இருந்தே தீரும். அவற்றின் மத்தியில் அன்றாடம் 10 நிமிஷ ஜபம் பழக்கம் வைத்துக் கொள்வது அவசியம். இப்பழக்கம் அமிர்தம் போன்றது. இம்மாதிரி ஜபத்தோடு கூடிய வாழ்க்கையில் ரகசியமான மன நிறைவு, மன நிம்மதி இருக்கும். ஜபம் இல்லாத வாழ்க்கையில் அந்த நிம்மதி இருக்காது. சின்ன உபத்திரவங்களை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் போகும். எடுத்ததற்கெல்லாம் விபரீத கோபம் வரும். எப்போது பார்த்தாலும் வீட்டில் நிஷ்டூர வார்த்தைகள். இதற்கெல்லாம் அருமருந்து 10 நிமிட கிருஷ்ண ஜபம், காயத்ரி ஜபம் என்பதனை சொல்லி ஓம் பூர் புவஸ்வக தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் என்ற காயத்ரி ஜபத்தையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.